வாழ்க்கை சிக்கல் இல்லாமல் செல்வதற்கு மனம் வேறு நீங்கள் வேறு என்ற புரிதல் உங்களுக்கு வர வேண்டும். உலகில் பிறந்த பலர் மனமும் நானும் ஒன்று என்ற எண்ணத்தில் இருப்பதால் அதன் போக்கில் சென்று துன்பத்தில் சிக்கிவிடுவார்கள். உதாரணமாக, உங்களுக்கு பிடிக்காத ஒன்றை ஒருவர் செய்துவிட்டால் யோசிக்காமல் அவரிடம் சென்று சண்டையிடும் அந்த மனநிலை என்பது மனமும் நானும் ஒன்று என்ற எண்ணத்தில் வாழ்வதாகும். நீங்கள் மனதில் சென்று சிக்கியிருப்பதால் மனம் சொல்வதை அப்படியே கேட்டு துன்பத்தில் மாட்டிக்கொள்வீர்கள். ஆனால் மனம் வேறு நீங்கள் வேறு என்ற புரிதல் வந்துவிட்டால் மனம் சொல்வதை கேட்காமல் பிரச்சனைகளை தூரமாக வைத்து பார்க்கும் விழிப்புத்தன்மை உங்களுக்கு வந்துவிடும். அதனால் உடனே உணர்ச்சி வசப்படும் தன்மைகள் மாறி துன்பமில்லாமல் வாழ்வீர்கள். மனம் வேறு நீங்கள் வேறு என்ற விழிப்பு தன்மையோடு செயல்படுங்கள். வாழ்க்கை ஆனந்தமாகும் அன்பர்களே.